எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோஸும் சரி, நம்ம கோழி வளர்ப்பும் சரி ரொம்ப நல்ல முறையில் போயிட்டுருக்குங்க. புதுசாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சேனலுக்கு ஆதரவு கொடுத்துருங்க. பழைய ஃப்ரெண்ட்ஸும் சரி, புதிய ஃப்ரெண்ட்ஸும் சரி, நிறையா ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோ டாபிக்குள்ளே போகிறக்குள்ள முன்னாடி நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேங்க. நம்ம கோழி வளர்ப்புங்கிறது நம்ம வந்து நிறையா கோழி வாங்கி விட்டு அந்த கோழியிலேருந்து வந்த கோழி கிடையாது. நம்ம ஒரு நாலு அஞ்சு கோழியிலேருந்து உற்பத்தி பண்ணி இன்றைக்கி ஒரு இரநூறு கோழி வரைக்கும் நம்மக்கிட்ட, அதாவது குஞ்சு கோழி எல்லாம் சேர்ந்து ஒரு இரநூறுக்கு மேலே நம்மகிட்ட இருக்குது. நம்மளோட இடம் வந்து நாற்பத்தஞ்சு சென்டு தான். நம்ம இடத்துக்குள்ள மேயிற இடங்கிறன்னு பார்த்தா ஒரு பத்து சென்ட்டுக்குள்ளே தான் கோழி மேயுது. மற்றதெல்லாம் கருவை மண்டி போய் இருக்குது. நம்ம ஏரியா வந்து உப்பு தண்ணிங்க, எந்த ஒரு இதுவும் பண்ண முடியல. இதில் வந்து நான் எப்படி கோழி வளர்க்குறேங்கிறது போக எப்படி கோழி வளர்த்தா சக்ஸஸ்ஃபுல் பண்ணலாம் அப்படிங்கிற ரெண்டு ஐடியாவும் நான் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி வீடியோட டாபிக் என்னன்னா, குறைந்த செலவு செலவில் கோழி தீவனம், கோழிக்கு தீவனம் குறைந்த செலவில் கொடுப்பது எப்படி அப்படிங்கிறதான் வீடியோட டாப்பிக்கு. நான் எந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்குறேன், எந்த மாதிரி ஃபுட்டு நீங்கள் இன்னுமே குறைந்த செலவில் கொடுக்குறக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வீடியோவில் ஃபுல்லாகவே சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறைந்த செலவில் தீவனம் கொடுக்கணுன்னா மொதல் வந்து நமக்கு வந்து பசுமையான இடம் வேணுங்க. நம்மளை சுற்றி கீரைகள் புல்லுக அப்படின்னு சொல்லி நிறையா இருந்துச்சுன்னா நமக்கு வந்து எந்த ஒரு ஃபுட்டும் தேவையில்லை. நல்லா அதுலேயுமே பசுந்தீவனம் எடுத்துக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம ஒரு குறிப்பிட்ட இடத்துல, அதாவது நம்ம எல்லாருமே ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்னு இடம் வச்சிருக்க முடியாது. பத்து சென்ட் இருபது சென்ட்லேயே நம்ம கோழி வளர்க்கலான்னா என்னென்ன முறையை தேர்ந்தெடுக்கலான்னா, அதாவது ரெண்டு இதாக பிரிச்சுக்கோங்க. நம்ம குறைஞ்ச கொஞ்சம் இடம் இருந்தால் என்ன பண்ணணும், கொஞ்சம் அதிக இடம் இருந்தால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் பிரிச்சுக்கோங்க. அதிக இடம் இருந்தால் அதிக கோழி வளர்த்தா அதுக்கேற்றாப்புல நீங்கள் உங்களுக்குள்ள ஐடியாவை நீங்களே தேர்ந்தெடுத்துக்கங்க. இதில் என்னென்னா, நல்ல தண்ணி இருக்க ஏரியாக்குள்ளே நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டியது அசோலா வளர்த்துக்கங்க. அசோலா வந்து நல்ல தண்ணியில் நல்லாவே வருது. அசோலா விதை நிறைய இடங்கள்ல கிடைக்கிது. அது வந்து ஒரு ஏழு நாள்லேயே எல்லா எல்லா கோழி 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 குஞ்சு எல்லாத்துக்குமே அசோலா நல்ல ஃபுட்டுங்க. நல்லா வந்து க்ரோத்துமே கொடுக்கும். எப்படி நம்ம வந்து கோழி தீவனம் போட்டால் எப்படி சைனிங் வருதோ அந்த சைனிங் வந்து அசோலாவிலே கிடைக்கும். அசோலா, அகத்தி, முருங்கைக்கீரை மூணுமே வந்து கோழி தீவனத்தை குறைக்கலாங்க. நம்ம டைரெக்டாகவே கொடுத்து பழக்கணும்னா, சின்ன குஞ்சுலேருந்தே கொடுத்து பழக்கணும்னா நம்ம வந்து அந்த தீவன செலவை ரொம்பவே குறைக்கலாம். அதுக்காக நம்ம தீவனமே கொடுக்க வேணாமான்னா கண்டிப்பாக கொடுக்கணுங்க. அது வந்து நம்ம வந்து மூணு நேரமும் தீவனம் கொடுக்காம ரெண்டு நேரமாக ஆக்கிக்கலாங்க. நம்மளோட பண்ணையெல்லாம் மூணு நேரம் தீவனம் கொடுக்குறோம். காலையில் வந்து ஒரு ஒரு முதல்ல வந்து நீங்கள் வளர்க்குறக்குள்ள தான் சொல்லிக்கிறேன். இந்த மூணுமே வந்து நீங்கள் பண்ணலாங்க. அது போக அரிசியை ஊற வச்சு சோறு ஆக்கி கோதுமை தவிடு கலக்கி கொடுக்கலாங்க. அது நான் பண்ணுறேன், அது நான் பண்ணக்கூடிய விஷயம். இந்த கோழி குஞ்சு பாருங்கள், ரெண்டு நாளைக்கு முன்னாடி ப்ளூடிங்லேருந்து கொண்டு வந்து விட்டது. தண்ணியும் தீவனமும் நம்ம கேஜிலே வச்சோம். குடிக்கிறதுக்கு திணறிக்கிட்டே இருந்து கூச்சத்தில் இப்போ நல்லாவே குடிக்குது பாருங்க. ரெண்டு நாள் தாங்க, அதுக்கு மேலே கேஜில் அப்படியே செட் ஆயிரும். இருபது நாள் குஞ்சுன்னு சொன்னால் நம்பவே முடியல. நல்லா கண்ணு படுற மாதிரி நல்லாவே பெருசாகவே இருக்குது. ஆக்சுவலாக முப்பது நாள் குஞ்சு தான் இவ்வளோ பெருசாக இருக்கும். இந்த தண்ணியில் வந்து நம்ம டெட்ராசைக்கிள் பவுடரே கலக்கி வச்சிட்டா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கு. நிறையவே கொட்டிட்டே நினைக்கிறேன். இன்னும் தண்ணி கலந்து வைக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு சில விஷயங்களை பார்க்கும்போது கோழி வளர்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கும். வாங்க நம்ம வீடியோவோட இதுக்கே போவோம். தீவன செலவு வந்து இதாங்க மெயின். தீவன செலவு இப்படி பண்ணலாம். அப்புறம் கோழி குஞ்சு ஒரு மாதம் குஞ்சுகளுக்கு கண்டிப்பாக நான் வந்து கோழி தீவனம் தான் கொடுக்குறேன். ஏன்னா நம்ம வந்து வேறு வேலை பண்ணிக்கிட்டு இருந்தோம், நம்ம டெய்லரு கடை அப்படின்னு சொல்லி பிஸியாகவே இருக்கும். நமக்கு வந்து மற்றபடி வேறு எந்த ஃபுட்டும் நம்ம கரெக்ட் பண்ணி கொடுக்க முடியல. எனக்கு என்னமோ முப்பது நாள் வரைக்கும் கோழி தீவனமே கொடுத்துட்டா அந்த குஞ்சு கோழி குஞ்சு வந்து ஒன்று ரெண்டு குஞ்சுகளை தவிர மற்றது எல்லாமே இழப்பீடு இல்லாமல் நமக்கு வந்துடுது. ப்ளூடிங் க்ளீனாக போட்டால், ப்ளூடிங்னா என்னென்னா கோழி குஞ்சுகளை வந்து லைட்டில் வச்சு போடுறதாங்க ப்ளூடிங்கிற பேர். ஏன்னா ப்ளூடிங்கிறது இதுதான். இதுலேருந்து நம்ம அடுத்த ஸ்டேஜ் வந்து கேஜில் ஏற்றி விட்ருவோம். இந்த கேஜை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் போன வீடியோஸ்லேயே நிறைய சொல்லியிருக்கேன். அக்கா நீங்கள் வந்து எந்த மாதிரி தீவனத்தை வ போடுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் சொல்ல வர்றேங்க. இப்போ நம்மளோட தீவன முறையை பார்க்கலாங்க. காலையில் வந்து நான் ஒரு எட்டு ஒம்பது மணி வரைக்கும் தீவனமே போட மாட்டேங்க. இதுதான் உண்மை. இது வந்து சாத்தியமா அப்படின்னா கண்டிப்பாக சாத்தியங்க. ஏன்னு கேளுங்க, நம்ம இடத்த சுற்றி வந்து கடந்த கசடு எல்லாமே தென்னை ஓலை எல்லாமே எடுத்து ஒரு இடத்துல கூட்டி போட்டிருக்கேங்க. அதில் சாயந்தரம் நம்ம தண்ணி விட்டுருவோம். காலையில் அதில் போய் கோழி மேய்ஞ்சி அதாவது கரையான் எல்லாமே எடுத்துக்கோங்க. நம்ம இடத்த சுற்றி உள்ள இடங்கள்ல ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வரோம். இடத்த சுற்றி போவோம். மெயின் ரோடு பக்கம் கொஞ்சம் புல்லுகள்லாம் கொண்டு வந்து, அதாவது சாணியெல்லாம் இங்கே மாடுகள்லாம் கொஞ்சம் அதிகம். அவங்கெல்லாம் வந்து இதுக்குள்ளே போய் போய் கீறி பிடிச்சிட்டு போகுது. நிறைய அநியாயம் பண்ணுங்க. இந்த இடத்த சுத்தம் பண்ணணும். நம்ம இதை சுத்தம் பண்ணுற வேலை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் கோழி பண்ணைக்கே சுத்தம் பண்ணுற கோழி பண்ணையை கொஞ்சம் மாற்றி அமைக்கணுங்க. முதல்ல இடத்த ஃபுல்லாகவே கருவையெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நம்ம முருங்கைக்கீரை நட்டுற முருங்கை மரம் நட்டுற வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட எல்லாத்தையுமே ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், உப்பு தண்ணியில் வேறு ஏதாவது மரம் வளருமான்னு. அகத்தி வளருங்க, மழை நேரத்தில் தான் நட்டணும். அகத்தி முருங்கைக்கீரையை மட்டும் நம்ம ஆசைப்பட்டுக்குவோம். ஏன்னா அசோலா ஆசைப்பட்டு பெட்டெல்லாம் வாங்கி அதெல்லாம் லாஸ் ஆன காலம் ஒன்று உண்டு. வேணாம் நம்ம தண்ணிக்கு வராது அப்படிங்கிற இதுக்கு மைண்ட் செட்டுக்கு வந்தாச்சு. நீங்கள் யாராவது நல்ல தண்ணி உள்ளவங்க யாராவது கொஞ்சம் இடத்துல நீங்கள் வளர்க்குறீங்க, கோழி வளர்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ஆடு மாடு கோழி எதுக்குனாலும் அசோலா பயன்படுத்துங்க. இது நல்ல உணவுங்க, ஹெல்த்தி ஃபுட்டு வேணாம். நாம் விட மாதிரி ஏதாவது போகிற வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா அங்கே கண்டிப்பாக நம்ம அசோலா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குங்க.
இது நம்மளோட சொந்த இடம்தான். இது எப்படின்னா பைபாஸ் மேலே இருக்கனால நம்ம வந்து கோழிகளை நிறைய சேல்ஸ் பண்ணுற மாதிரி எடை போட்டு விற்கிற மாதிரி இருந்தால் கூட நமக்கு நல்லாவே ஒரு பத்து கோழி அடைச்சி போட்டு ரேட்டு போட்டு விற்றோன்னா வேறு லெவலில் போகும். அந்த அளவுக்குலாம் நமக்கு வந்து வாய்ப்பு இல்லாத அளவுக்கு நமக்கு டேரெக்டாகவே பண்ணையிலேருந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்கனால நம்ம நிறையா கொடுக்கல. அதாவது நம்ம ஒரு ஐம்பது கோழி நூறு கோழி ஒரு வேளை வாங்கி விட்டு டக்கு டக்குன்னு சேல்ஸ் பண்ணியிருந்தால் நமக்கு உடனே உடனே வருமானம் வந்திருக்குமோ என்னமோ தெரியல. ஆனால் நிறைய கஷ்டங்கள் பட்டுட்டேங்கிறதுனால நாளைக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் நான் செலவு பண்ணேன், செட்டுக்கு எப்படி செலவு பண்ணோன்னு சொல்லி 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 காட்டுற மாதிரி ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் நம்ம மறுபடியும் செலவு பண்ணோம், இதில் வந்து லாபமே கிடைக்காம போயிடுச்சு, விட்டுறலாம் அந்த தொழிலை அப்படின்னு யாராவது நம்மளை சொல்லிடக்கூடாதுங்கிறக்காக நம்ம குறிப்பிட்ட இதுலேயே நம்ம வ நம்ம அதாவது நம்ம முதலீடுலேயே நம்ம பெருக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. நம்மளோட இதை சொல்லிடுறேங்க. காலையில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மேய விட்டுருவேன். அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு வீட்டை சுற்றி சுற்றி வர ஆரம்பிச்சிரும் தீவனத்துக்காக. அப்போ என்ன செய்வேன், நைட்டு ஊற வச்சுருவேங்க தேங்காய் புண்ணாக்க. ரெண்டு ரெண்டு மூணு சட்டியில் எடுத்து தேங்காய் புண்ணாக்க வச்சுருவேங்க. அது வந்து வேகமாகவே சாப்பிடாது. அது வந்து எண்ணெய் சத்து உள்ளது இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தி ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தி பன்னெண்டு ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் காலி பண்ணிடுங்க. அப்புறம் என்ன செய்வேன்னா இந்த மாதிரி முருங்கைக்கீரையை உருவி போட்டு சோறாக்கி வச்சுருவேன் சாயந்தரமே. அதை தண்ணி ஊற்றி வச்சிருவேன். அந்த சோறை எடுத்துகிட்டு வந்து கொஞ்சோண்டு தவிடு கலந்து ஒரு ரெண்டு ஒரு மணி ரெ ஒரு மணிலேருந்து மூணு மணிக்குள்ளே நான் வச்சிருவேன். அது வந்து என்ன ஆயிரும், நாலு மணிக்குள்ளே காலி பண்ணிடுங்க. அஞ்சு அஞ்சு மணி அஞ்சரை ஆறு மணிக்கு என்ன செய்வேன், மறுபடியும் கொஞ்சம் ஒரு ரவுண்ட்ஸ் போகுங்க. அஞ்சு ஆறு மணிக்கெல்லாம் கொஞ்சம் வெயில் தார ஆரம்பிக்கவும் நம்ம தென்னை மரத்துக்குள்ளே தான் தண்ணி ஊற்றி போட்டிருப்போம். ஃபுல்லாகவே தென்னை மரம் புளிய மரத்துக்குள்ளே தான் கீழே படுத்திருப்பாங்க. அந்த அஞ்சு மணி ஆறு ஆறு மணிக்கு ஒரு ரவுண்ட்ஸ் போவாங்க. ஆறு மணி ஆனோடனே செட்டு பக்கத்தில் ஃபுல்லாகவே தீவனத்துக்கு சுற்ற ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன செய்வேன், கொஞ்சமாக கோழி தீவனம் எடுத்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் விரசி எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பேன். இதுதாங்க நம்ம மெத்தடு. அது போக இப்போ வந்து மெயினாக வந்து ஒரு சின்ன வெங்காயம், இப்போ சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு மூணு கிலோ நாலு கிலோ நூறுரூபாய்க்கு தான் விற்கிது. அதனால் ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ நம்ம வீட்டில் எப்போவுமே ஸ்டாக் வச்சுக்கிறதுங்க. ஒரு அஞ்சு வெங்காயம் ஆறு வெங்காயம் எடுத்துகிட்டு வந்து வெட்டி அதை வந்து நம்ம போட்டுறது. அது இன்ட்ரெஸ்ட்டாகவே அது சாப்பிடுது. சாயந்தரம் ஆனால் அது எதிர்பார்க்குது, அந்த அளவுக்குமே இருக்குது. நம்ம கோழிகளை கேஜில் தான் வளர்க்குறதுனால நமக்கு வந்து இப்போதைக்கு நோய் எதுவும் இல்லை. ஃபுல்லாகவே நம்ம கேஜில் கம்பு ஏதாவது கெட்டி விட்டு, அதாவது நம்ம கூண்டில் கம்பு ஏதாவது கெட்டி விட்டு ஆல்ட்ரேஷன் பண்ண பிறகு நம்மளோட எஃபெக்ட் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். இப்போ நைட் ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு கூண்டில் தான் அடைக்கணும். இந்த கோழி குஞ்சுகள்லாம் என்ன செய்யுதுன்னா, இதில் ஒரு அஞ்சு குஞ்சு கோழி குஞ்சுக்கு மேலேயே கீரி பிடிச்சிட்டு போயிருச்சுங்க. நம்ம வெளியே வே மேய விட விட அது எப்படியாவது நம்ம கண்ணை தப்பி ஒவ்வொன்றா பிடிச்சிட்டு போயிருச்சுங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாகவே ஒன்று ரெண்டாக பெருசாக இருக்கிறது மட்டும் பார்த்து பார்த்து அவுத்து விட்டுட்டு சாயந்தரத்துக்கு மேலே தான் நம்ம இது பண்ணுறோம். இது என்னென்னா மஞ்சள் கலரில் இருக்குன்னு பார்க்காதீங்க. இது நம்ம வந்து மருந்து சொன்னோம் இல்லையா, நாட்டு மருந்து கலக்கின தீவனம், அது எப்படி திங்குதுன்னு பார்த்தீங்களா? அது ஃபுல்லாகவே நல்லா கேஜில் வைக்கும்போது வேறு ஃபுட்டு எதுவும் இல்லாதனால தண்ணியுமே அதே தண்ணி தாங்க, கழுவுன தண்ணிங்க. அம்மியை கழுவுன தண்ணியை எடுத்து ஊற்றி அதில் தண்ணியில் வச்சுட்டேன். இது வந்து தீவனங்க. இப்போ பெரிய கோழியும் பாருங்கள், வெளியே வேறு எதுவுமே இல்லாத பட்சத்தில் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் கழித்து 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 வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. மஞ்சள் வந்து எப்போவுமே கோழி தீவனத்தில் எப்போவுமே, அதாவது சோறு ஆக்குனாலும் சரி வேறு எதுலைனாலும் அப்பப்போ மறக்காமல் கலந்துருங்க. மிளகு சீரகம் இந்த மாதிரி ஒரு சில இதை நம்ம பயன்படுத்திகிட்டே வரும்போது கோழிகளுக்கு நோய் இல்லாமல் தடுக்கலாங்க. தீவனத்துக்கு சொல்லிட்டு நோய் இது கோழி தீவனத்தை பற்றி பேசிகிட்டே இருந்துட்டு அப்படியே நோய் மேலாண்மை பற்றி வந்துருச்சு ஃப்ளோவில். மெயினாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் இதாங்க. முருங்கைக்கீரையை சோற்றுல ஆக்கி, அதாவது சோறாக்கும் போது தானே போடுறீங்க, தனியாக சாப்பிடுமா அப்படின்னு கேட்டால், எங்களது முருங்கைக்கீரை வந்து எப்படின்னா முருங்கை மரம் இடத்துக்குள்ளே தான் இருக்குங்க. ஃபுல்லாகவே பழுத்த இலை கீழே விழுங்க. பழுத்த இலை கீழே விழுகிறத ஃபுல்லாகவே ஒரு இலை கூட நம்ம பெருக்கி எடுக்க முடியாது, எல்லாமே கோழி சாப்பிட்றோம். நம்ம இலையை தான் பறித்து போட்டு கோழிக்கு கொடுக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. இப்படி தாங்க நம்ம கோழியோட தீவனம் இதெல்லாம் இருக்குது. நான் அதே மாதிரி வேப்ப மரம் இருக்குங்க, சுத்தமாக சுற்றி அதோட சருகு கிண்டி மேய்கிறது, அந்த பூ பிஞ்சு எல்லாமே சாப்பிட்றது, புளிய மர பூ எதையும் அது விடுறதில்ல. கோழிக்கு அதிகமாக அதிகமாக தீவனம் எப்படி நமக்கு அதிகமாக கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி எல்லா பொருளையும் சண்டை போட்டு சாப்பிடுங்க, எதையுமே மிஸ் பண்ணாது. நம்ம பத்து கோழி அஞ்சு கோழி பத்து கோழி வளர்க்கும் போது வந்து மிச்ச மிச்சமாக தீவனம் கிடக்குங்க. இப்போ நம்ம போட்டுட்டு இங்கிட்டு திரும்புறக்குள்ளேயே தீவனம் ஃபுல்லாகவே முடிஞ்சு போயிடும். இதுதாங்க முறை. இதுக்கு மேலே நம்மளோட கோழி பண்ணை என்ன நிலவரத்தில் இருக்குது, எப்படி போயிட்டுருக்குங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். நிறைய பேர் கேட்குறேன்னா கோழி வளர்த்தா நட்டம் வருமா நட்டம் வருமானா, நம்ம தீவனத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டோம்னா நட்டம் வரவே வராதுங்க. என்னதான் தீவனம் கொடுத்து நிறையா தீவனம் கொடுத்து வளர்த்தாலும் அப்பவும் நட்டம் வராதுங்க. ஏன்னா கோழியோட ரேட்டு அப்படி போயிட்டுருக்கு. கடைகள்லாம் அறநூறுபா வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம வீட்டில் வந்து நம்ம விற்கிறதுனால ஐநூறுரூபா தான் விற்கிறோம். திருப்பி திருப்பி கேட்குறது தான் செலவுக்கும் சரி, மற்ற தேவைகளுக்கும் கோழி தீவனம், மற்ற அதாவது அரிசி புண்ணாக்கு இந்த மாதிரி வாங்குறதுக்கெலாம் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, இடையில வந்து நம்ம முட்டையாவோ கோழியாவோ சேல்ஸ் பண்ணுறதை எடுத்து வச்சு அதை வந்து தீவனம் வாங்கி போட்டுருவோங்க. மிச்சத்தை கோழி விற்கிறத மிச்சத்தை ஃபுல்லாகவே நமக்கு தாங்க. அதில் கணக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே மிச்சம் வருங்க. மிச்சம் வராமல், அதாவது எந்த ஒரு லாபமும் இல்லாமல் யாராவது வந்து தொழில் பண்ணுவாங்களா? எனக்கு நல்லாவே மார்க்கெட்டிங் இருக்குங்க. இனி வந்து இது ஃபுல்லாகவே நம்ம நல்லாவே கேட்டுக்கோங்க, நூறுலேருந்து இரநூறு கோழின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நூ நூறு கோழி சின்னது, அதை கூட விட்டுருங்க. நூறு கோழின்னு வச்சுட்டாலே இன்றைக்கி வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு என்கிட்ட பொருள் இருக்குங்க. ஐநூறுரூவாய் மணிக்கு கணக்கு போட்டாலே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு என்கிட்ட இருக்குது. நான் போட்ட முதலீடுனா ரெண்டாயிரம் ரூபாய் தான். இதுக்கு எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டிருக்கேன்னா ஒரு வருஷம் கஷ்டப்பட்டிருக்கேன்னு வைங்களேன். இந்த ஐம்பதாயிரரூபா முதலீடு வந்துருச்சு. குஞ்சுகள்லாம் நம்ம விற்பனை பண்ணி இந்த ஐம்பதுல ஐம்பதாயிரரூபா முதலீடை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணலாம், அதுக்கு அடுத்த செட் செட்டப்பு செட்டப்புன்னு சொல்லி, அதாவது அடுத்த டார்கெட் என்ன, நம்ம யார் கேட்டாலும் கோழி விற்றுக்கிட்டே இருக்க போகிறோம். அப்படிங்கும்போது நமக்கு லாபம் வந்துக்கிட்டே இருக்கும். யாருமே ஆறு மாதம் மூணு மாதம்னு சொல்லி கணக்கு பண்ணாதீங்க. மாத வருமானத்தை எய்ம் பண்ணி வளங்க. மாதத்துக்கு இவ்வளோ கோழி விற்கணும் அப்படிங்கிறத எய்ம் பண்ணால் மட்டுமே கோழி பண்ண சக்ஸஸ் பண்ண முடியும். இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம், இது பெருசானா விற்கலாம், இது அழகாக இருக்குது, இது நின்றுட்டு போகுது அப்படின்னு மட்டும் நீங்கள் வந்து நினைக்காதீங்க. எவ்வளோக்குள்ளே வந்து நம்ம கோழியை விற்றுக்கிட்டே இருக்கோமோ அவ்வளோக்குள்ளே வந்து நமக்கு வந்து வளர்க்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட்டும் அதிகமாகும். இதுதாங்க நம்ம இடத்த சுத்தம் பண்ணி அடுத்தடுத்து நம்ம வந்து அது என்ன சொல்கிறது, முருங்கை கம்பெல்லாம் நட்டி முருங்கைக்கீரைகள்லாம் வளர ஆரம்பிச்சிருச்சு. இணலுக்கும் ஆகட்டும், அதுக்குள்ளே மழையில் என்ன ஆயிடுது, முருங்கை மரம் மழையில் நட்டுவோம் அப்படின்னு நினச்சா நம்ம இடத்துல தண்ணி தேங்கி நிற்கிறனால ஃபுல்லாகவே மழையில் அழுகிடுதுங்க. மழை காலம் வர்றதுக்கு முன்னாடி வேர் பிடிப்பு தன்மை வரட்டும் அப்படிங்கிறனால இப்போவே நம்ம வச்சாச்சு. சுத்தம் பண்ணுற வேலையும் நடக்குது ஒரு பக்கம். கம்பம் தான் கம்பெல்லாம் தலைய ஆரம்பிச்சிச்சு. ஒரு வாரம் தான் அங்கே ஆச்சுங்க, நல்லாவே தலைய ஆரம்பிச்சு. சரியான உப்பு தண்ணிங்க, ஆனால் மண் நல்ல மண்ணுங்க. நம்மளோட வேலைகளும் கோழி வளர்ப்போட சேர்த்து இந்த வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. நல்லா இன்ட்ரெஸ்டாக பண்ணும்போது அது ஒன்றும் கஷ்டமாக தெரியலங்க. பலன்னு சொன்னால் நம்ம இதை மட்டுமே எய்ம் பண்ணி இல்லை, ஆனால் இதை மட்டும் பண்ணலாம், ஃப்யூச்சரில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு தான் நான் இருக்கேன். ஏன்னா வந்து நம்ம வந்து நான் வந்து டெய்லரு ரொம்ப வருஷமாக தச்சுட்டேன். என்னால் வந்து இனி வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட எனக்கு வயசு நாற்பத்தஞ்சு ஆச்சுங்க. இதுக்கு மேலே நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க முடியாது. ஒரு ஒரு அஞ்சாறு வருஷம் நம்ம வேலை பார்த்தோம்னாலும் ஒரு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் நல்லாவே தெளிவாயிடுவோம். நமக்கு கஸ்டமரும் அதிகமாயிட்டே இருக்காங்க, சரிங்களா? அப்படிங்கும்போது நம்ம இடத்த தேடி நம்ம வர்ற அளவுக்கு இருக்கும். டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது. சாரிங்க. நம்ம கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா சைனிங் இருக்கும். எந்த கோழியிலுமே முடி இல்லாமல் இருக்காது. ஃபுல்லாகவே கொத்திக்கிற தன்மைங்கிறதே நம்ம கோழிகளுக்கு இல்லை. பெருவிட கோழியும் அசில் கிராஸும் தான் கொத்திக்கிற தன்மை இருக்குங்க. நம்ம நாட்டு கோழியில் வந்து இது வந்து என்ன சொல்கிறது, இடைவெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது சிறுவிடன் கூட சொல்லி நம்ம விற்கலாம். அந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாது. நம்ம ஏரியா கோழின்னு சொல்லலாம். நம்ம ஏரியாவில் வந்து இடைவெட்டு தான் நல்லா போயிட்டுருக்குங்க. ஏன்னா கறி தேவை, கோழி தேவை அப்படிங்கிறதுலாம் இதுதான். எல் எல்லாமே பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குங்க. ஒரு நாள் குஞ்சில் இருந்துமே அதுக்கப்புறம் இவ்வளோ பெருசாயிருச்சா பெருசாயிருச்சான்னு பார்க்கும்போது நம்ம கண்ணே பற்ற மாதிரி தான் இருக்குது. நிறைய பேர் சொன்ன விஷயம், கோழி வீடியோஸ் போட்டு போட போட கண்ணு பட்டு பட்டு உள்ளது இல்லாமல் போகுதுன்னெலாம் சொல்கிறாங்க. அதையும் தாண்டி நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இது இது போடுறதுனால என்ன எனக்கு பலன் கேட்டிங்கன்னா, யூடியூப்பில் சேலரி வருங்கிறது அடுத்த விஷயம். அது வந்து ரொம்ப எவ்வளோ நாள் ஆகுங்கிறத நான் சொல்லத்தானே போகிறேன், அன்றைக்கி தெரியும் உங்களுக்கு. அதெல்லாம் காரணமே இல்லைங்க. நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்குது. உங்களுக்கு அடுத்து என்ன சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு அனுபவம் கிடைக்கிது. நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த வீடியோஸ்குள்ளே பழைய வீடியோஸ்குள்ள பார்க்கும்போது இவ்வளோ காண்டுக்கு இருந்த கோழியாக இவ்வளோ அழகாயிருச்சு, இவ்வளோ பெருசாகிடுச்சு அப்படின்னு தோணுது. இழப்பு இல்லாமல் இருக்காதுங்க, இழப்பு இருக்க தான் செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு நாட்டு மருந்தையே யூஸ் பண்ணுங்க எல்லாருமே. ஆனால் வந்து முடியல அப்படின்னா கண்டிப்பாக டிலே பண்ணாதீங்க. டிலே பண்ணுற ஒவ்வொரு நிமிஷமும் அது வந்து நமக்கு அடுத்த கோழிகளுக்கு பரவிடும். இந்த ஒரு தப்பை மட்டும் யாரும் பண்ணிடாதீங்க. தீவனம் எவ்வளோ வந்து கோழிகளுக்கு முக்கியமாக நம்ம கரெக்டாக கொடுக்குறோமோ ஒரு சிலர் நாங்கள் வெளியே போயிடுவோம், எங்களுக்கு ரெண்டு நேரம் தீவனம் கொடுக்க முடியாது அப்படின்னா, மூணு நேரம் கொடுக்க முடியாதுன்னா ரெண்டு நேரமாற்றி கூட தீவனம் கொடுக்கலாம். காலையிலையும் சாயந்தரம் கண்டிப்பாக கொடுத்துருங்க. நைட்டு ஃபுல்லாக கோழி பட்டினியாக இருக்கும் இல்லையா, காலையில் அதுக்கு தீவனம் கண்டிப்பாக வேணும். அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதுக்கு தீவனம் வேணும். எ இந்த கோழி அந்த கோழியும் பிரித்து வச்சு தீவனம் பார்க்காதீங்க. கோழி குஞ்சுகளுக்கு என்ன தனியாக வச்சு பிரித்து வைக்கிற காரணம் என்னென்னா, அது வந்து பெரிய கோழி கொத்தி திங்க விடாதுங்கிறக்காக நம்ம தனியாக பிரித்து வச்சு வைக்கிறோம். அடைக்கோழியாக இருக்கட்டும் பெரிய கோழியாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே தீவனம் நல்லா ஹெல்த்தி ஃபுட்டாக கொடுத்தா மட்டுமே அது நமக்கு வந்து முட்டை நல்ல முட்டையாக கொடுக்கும். அடுத்த பேர அதாவது அடுத்த சைல்டு வந்து நல்லாவே பிறந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்காக நிறையா நிறையா விலை தான் போட்டு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பசந்தி நம்ம முட்டைக்கோசு, காய்கறி கழிவு எல்லாமே அது சாப்பிடுங்க. எவ்வளோ தூரம் வந்து சுத்தமாகவும் நம்ம வந்து அதை வந்து அதோட வந்து சொல்கிறது அதோட பயணிச்சுக்கிட்டே இருக்கும்போது நல்லது கெட்டது, அதாவது அது எப்படி இருக்குது, எப்படி நம்மளை வந்து கேர் நம்ம அதை கேர் பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பலன் கொடுக்கும். அதனால் பலன் இல்லைன்னு மட்டும் நீங்கள் யாரும் நினைக்க வேணாம். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பாருங்கள், அதுக்குள்ளே பலன் கிடைக்குங்க. நம்ம வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் கேளுங்க, ஒரு ஃபீல்டுக்குள்ளே இறங்கி எனக்கு பிடிச்சிருக்கலாம் சரிங்களா, நான் எனக்கு இது பிடிச்சிருக்கு, சுசு கேளு கோழி மேய்க்கிறான்னு கூட என்னை நிறைய பேர் நக்கல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதையும் தாண்டி ஒரு சக்ஸஸ்ஃபுல் உமனாக, அதாவது ஒரு சக்ஸஸ்ஃபுல் இந்த ஒரு ஃபீல்டில் சக்ஸஸ் பண்ண முடியும், முடிச்சு காட்டுவோம் அப்படிங்கிற ஒரு வெறித்தனமான ஒரு இதில் நான் இறங்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதில் நிறைய லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க, துண்டை காணும் துணியை காணும்னு ஓடினவங்களும் இருக்காங்க. இதில் எதில் நான் வர்றேன் அப்படிங்கிறத நானே எனக்கு ஒரு மனசுக்குள்ளேயே சொல்லி சொல்லி நம்மளால் முடியும் முடியும்னு ஒரு ஒரு எண்ணத்துலேயே நான் போயிட்டுருக்கேன். ஏன்னா இதில் ஒரு பைசா வந்து அதை என்ன சொல்கிறது, இருபதாயிரம் முப்பதாயிரம் கோழி வாங்கி விட்டுருக்கேன், எனக்கு இவ்வளோ தான் இருக்குது அப்படின்லாம் ஃபீல் பண்ணுற அளவுக்குலாம் நான் இல்லைங்க.
நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கிட்டையும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். யார் யாருக்கு என்னென்ன வே வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறத கமெண்டில் போடுங்க. அடுத்தடுத்து ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எல்லோரும் ஃபோன் பண்ணி ரிஸ்க் எடுத்து ஃபோன் பண்ணி டிரான்ஸ்போர்ட் இருக்கா, ஐம்பது கோழி குஞ்சு இருக்கா, நூறு கோழி குஞ்சு இருக்கான்னு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, தப்பு கிடையாது. நம்ம ஏரியாவுக்கு இப்போதைக்கு வந்து வாங்கிட்டு போகிறவங்க மட்டும் ஃபோன் பண்ணால் நல்லாயிருக்கும். நம்ம ஏரியா மானாமதுரை.